அடுத்ததாக திரு உலகசினிமா பாஸ்கர் அவர்களை அழைக்கிறேன். ஓரிரு வார்த்தை, நேரம் கருதி, சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க.
அனைவருக்கும் வணக்கம். செம்பியன் மாதேவி தமிழ் சினிமா உலகில் ஒரு முக்கிய வரலாற்று சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு, உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு திரைப்படம். அந்த படம் வரும்போது நீங்களே தெரிந்து கொள்வீர்கள். ஒரு சிறிய முதலீட்டு திரைப்படமாக அந்த படம் வந்து உருவாகியிருக்கு. அதனோட வெற்றியில் இது ஒரு பெரிய திரைப்படத்தை மிஞ்சி கல்கி, RRR போன்ற பெரும் வணிக திரைப்படங்களை விட இது வந்து பேசப்படணும். அதற்குரிய வணிக வசூலையும் பெற வேண்டும். அதுதான் இந்த மாதிரி படங்களுக்கு நாம் அளிக்க வேண்டிய ஆதரவு. இந்த வலதுசாரி திரைப்படங்கள், சனாதன திரைப்படங்கள்லாம் எல்லாம் 100 கோடி 200 கோடின்னு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை குவித்து வைத்து கொண்டு இந்த மக்களை திசை திருப்புவதற்காக, அவர்களை வலதுசாரி கருத்துக்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக மக்களை வசியம் செய்யும் படங்களாக வந்து கொண்டிருக்கின்றன. அந்த மாதிரி நேரங்களில் தம்பி லோக பத்மநாபன் போன்ற புதிய இயக்குநர்கள் தங்களால் முடிந்த அளவு ஒரு உரத்த குரலை தமிழ் சினிமாவில் எழுப்பி வருகிறார்கள். அவர்களுக்கு நாம் தொடர்ந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டும். ஊடக சகோதரர்கள் அனைவரும் இந்த படத்தை நன்றாக வெளிச்சம் போட்டு காட்டுங்கள். இந்த படத்தில் நான் கவனித்த ஒரு விஷயம், ஒரு பாடலில் வந்து அந்த கதாநாயகன் தேநீர் கடை, சாலை போன்றவற்றில் மட்டும்தான் அவர் நடனம் ஆடுறாரு. இதுக்கு முன்னாடிலாம் தமிழ் சினிமாவில் வந்து கதாநாயகன் சந்தோஷப்பட்டான்னா ஒரு 100 டான்ஸரோடு ஆடுவான், வெளிநாட்டு லொக்கேஷனில் போய் ஆடி பாடுறது அப்படின்னு இருக்கிற மாறாக இயல்பான, அதுவும் துப்புரவு தொழிலாளர் கூட அவன் ஆடுவது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இயக்குனர் ஒரே ஒரு வேண்டுகோள், மற்ற இங்கே நிறைய இயக்குநர்கள் இருப்பீங்க, அந்த ஒரே ஒரு காட்சியில் காலில் விழுவது போல் பெண் காதலி இருக்கிற மாதிரி காட்சிப்படுத்துவேன், அதெல்லாம் நம்ம தவிர்த்துடலாம். நம்ம அதெல்லாம் கடந்து வந்துட்டோம்.
இந்த படத்தில் எல்லாமே திராவிட முகங்களாக இருந்தது. அதற்காக இயக்குனருக்கு ஒரு தனித்த பாராட்டை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இந்த படத்துல ஒரே ஆளா இருந்து இசை, டிரெக்ஷன், ப்ரொடக்ஷன், அப்புறம் ஒரு பாட்டுக்கு வந்து லிரிசிஸ்டா அந்த பாடல் வரிகளும் எழுதி நடிக்கவும் செஞ்சிருக்காரு லோக பத்மநாபன் அவர்கள். இந்த படத்தை பத்தியும் இங்க இருக்கிறவங்களை பத்தியும் ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
செம்பியன் மாதேவி இசை வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கிற ஊடகத்துறை, பத்திரிகைத்துறை, இணையதள நண்பர்கள் அனைவருக்கும், சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற அன்பு அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நேரம் கருதி மேடையில் இருக்கின்ற அத்தனை பெரியவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, 2010ஆம் ஆண்டு இதே மேடையில் இதே இடத்தில் நான் ஒரு திரைப்படத்தின் உதவி இயக்குநராக பணிபுரிந்த பொழுது அந்த படத்திற்கு பாடல் என்னுடைய குருநாதர் அவர்களுடைய படத்தில் பாடல் எழுதியிருந்தேன் முதல் படத்திலேயே. அந்த படத்திற்காக இந்த இடத்தில் ஏறி நின்றேன். கிட்டத்தட்ட 13-14 ஆண்டுகள் ஆகிவிட்டது இந்த இடத்தை ஏறுவதற்கு. ரொம்ப நெகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. வெளியில் பேட்டி கொடுக்குறப்ப ப்ரெஸ் எல்லாமே கேட்டுகிட்டே இருந்தாங்க, நீங்களே மியூசிக் பண்ணிட்டீங்க, நீங்களே பாட்டு எழுதிட்டீங்க, நீங்களே நடிச்சிட்டீங்க, நீங்களே ப்ரொடக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. தப்பாக நினச்சிக்க வேணாம், படம் பண்ணுறதுக்கு காசு இல்லை, பல ப்ரொடியூசர்கிட்ட தேடிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 100-150 ப்ரொடியூசர்கிட்ட இருக்கிற எல்லா பெரிய ப்ரொடக்ஷன்ட்டையும் கதை சொல்லிட்டோம். யாரும் வந்து நீங்கள் யாருக்கிட்ட ஒர்க் பண்ணீங்க, யாருக்கிட்ட ஒர்க் பண்ணீங்க. என்னுடைய குருநாதர் வந்து சின்ன படங்கள் தான் பண்ணிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 6-7 படங்கள் பண்ணிட்டாரு. கால சூழல்களால் அது தவிர்த்து தவிர்த்து போயிட்டு இருக்கு. அவரோட எல்லா படங்களையும் நான் பணியாற்றிருக்கிறேன். கிட்டத்தட்ட தமிழ்லேயே ஒரு 9 படங்களுக்கு இணை இயக்குனராக, துணை இயக்குனராக, உதவி இயக்குனராக பணியாற்றிருக்கிறேன். கன்னட படத்தில் ஒரு 5-6 படங்கள் இணை இயக்குனராக, துணை இயக்குனராக பணியாற்றிருக்கேன். தெலுங்குல ஒர்க் பண்ணியிருக்கேன். இசை அப்படி ஏன்னு கேட்டாங்க. நான் பேசிக்காகவே தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி அடையாறில் வந்து 5 ஆண்டுகள் வந்து இசை பட்டய படிப்பு படித்த மாணவர் நான். அது இசை பட்டய படிப்பு படிக்கிறப்பவே 2008 காலேஜில் சேர்றப்போ 2009 அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்துட்டேன். மியூசிக் காலேஜ் நான் முடிக்கிறப்போ கிட்டத்தட்ட 5 படத்துக்கு கோடைரக்டர் ஆகிட்டேன் நான். ஸோ அதனால தான் அது பேலன்ஸ்டாகவே வந்துருச்சு. தப்பாக நினச்சிக்க வேணாம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்தமைக்காக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த திரைப்படத்தில் பல சிரமங்கள் இருந்தது. இந்த திரைப்படம் ஆரம்பிக்க காரணமாக இருந்த நன்றி ஒரு 2 நிமிஷம் சொல்லிடுறேன். இந்த திரைப்படம் உருவாகலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்றப்போ ஒரு கதை கருவை வந்து நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் வச்சுட்ருக்கோம், கருப்பழகன்னு சொல்லிட்டு. அந்த யூடியூப் சேனலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 இண்டிபெண்டன்ட் ஆல்பம்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அது பண்ணி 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 போர் அடிச்சிருச்சு எங்களுக்கு. என்னடா தொடர்ந்து இண்டிபெண்டன்ட் ஆல்பம் பண்ணிகிட்டே இருக்குமே சொல்லிட்டு வேறு ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்கிறப்போ எங்களுடைய யூடியூபோட ஸ்பான்சர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட அந்த கதையை சொல்கிறப்போ தீப்தி ட்ரீம் ஃபேக்ட்ரி அவங்க வந்து திரு பார்த்தசாரதி ஜெயஸ்ரீ பார்த்தசாரதி அவங்கள்ட்ட சொல்கிறப்போ அப்ரோச் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அது எக்ஸ்பெரிமெண்ட்டாக படமாக மாறுறப்போ கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியாத சில நண்பர்கள் உதவியோட செம்பியன் மாதேவி டேக்கப் ஆச்சு. திரு வீட்டு மியூசிக் CEO அவங்க அரவிந்த் அவர்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து பேக்கப்பா உங்களுக்கு என்னென்ன தேவை அதெல்லாம் வந்து நான் சோர்ஸ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக பண்ணி கொடுத்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்தாங்க. நாங்களே உண்மையாக நினைக்கல, பிரசாத் லேபில் வந்து ஆடியோ லான்ச்லாம் நடக்கும், இந்த படம் இவ்வளோ தூரம் வருமானு நினைக்கல. காட் கிரேஸ் ஏதோ நடந்துருச்சு. இதில் இணைந்து நடித்து நாங்கள் பேமெண்ட்டு கொடுத்த பேமெண்ட்டுக்கு நடித்த அண்ணன் மணிமாறன் அவர்களுக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப பிஸி ஷெடியூலில் இருந்தார் ஜெய்பீம் மெசக்குட்டி. ஜெய்பீம் படம் வந்து செம்ம பீக்கு, கால்ஷீட்டே இல்லை. அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அதுக்கு முன்னாடி எங்கள் ஆல்பத்தில் அவர் ஒன்று நடிச்சிருந்தார். தலைவா ஃபோன் ஒரு படம் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம், நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்டோம். எத்தனை நாள் டேட் வேணும்னா அப்படின்னாரு. டேட்லாம் கிடையாது, நைட்டு பஸ்ஸு பிடிச்சி கள்ளக்குறிச்சிக்கு வந்திருக்கேன், காலைல உங்களுக்கு ஷூட்டிங் இல்லை, உடனே கிளம்பி வந்துட்டாப்புல. அதற்காக மசக்குட்டி அவர்களுக்கு நன்றி. பல சூழல்களை வந்து கள்ளக்குறிச்சி உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய இஷ்யூஸ் போயிட்டு இருந்தது. முழுக்க முழுக்க இந்த படம் வந்து அங்கே உருவான படம் தான். நாங்கள் படம் எடுத்துட்டு இருக்கப்போ இந்த பிரச்சனை அங்கே போயிட்டு இருந்துச்சு. அந்த சூழல்லையே வந்து எங்களுடைய படத்துடைய ஒளிப்பதிவாளர் கே ராஜசேகர் அவர்கள் வந்து ரொம்ப திறமையா, திடீர்னு கேமரா வச்சா வந்து லென்ஸை புடிங்கிடுவாங்க. நம்ம சின்ன ப்ரொடக்ஷன்றதுனால யூனிட் பெருசா அப்படி இல்லாமல் பண்ணிட்டு இருந்தோம். கேமராவை பிடிங்கிடுவாங்க, ஸ்டாண்டை தூக்கின்னு போயிடுவானுங்க. அப்படி ஒரு பிரச்சனை இல்லை. அது எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி ஒரு 3-4 அசிஸ்டன்ஸ் மட்டும் வச்சு பண்ணி கொடுத்தாரு. அவர்களுக்கும் நன்றி. படத்தொகுப்பாளர் திரு ராஜேந்திர சோழன் அவர்கள் படத்தை நாங்கள் எப்படி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டோம். கேட்பாரு, என்னங்க இந்த இடத்துல லைட் லீக் ஆகுது, இந்த இடத்துல என்னங்க இப்படி ஆகுதுன்னு. அதெல்லாம் தெரியுங்க, தெரிஞ்சா பண்ண மாட்டோமா, பண்ணி கொடுங்க அப்படின்னு பேசி பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப அழகா சூப்பராக பண்ணி கொடுத்தாரு. அதுக்காக நன்றி. இந்த படத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய பாடல்கள் வந்துச்சுன்னா அதுக்கு வந்து அந்த வீட்டு மியூசிக் CEO திரு அரவிந்த் சார் அவர்களே வந்து அந்த ஏனோடி நீங்கள் பாட்டு கேட்டிருப்பீங்க, அந்த பாட்டு ரொம்ப அற்புதமாக எழுதி கொடுத்தாரு. அப்புறம் ஒரு எங்கே போனது அன்பே பேசுறேன்னு சொல்லிட்டு 3 சாங் சார் சூப்பராக எழுதி கொடுத்திருந்தாரு. திரு வா கருப்பன் நீண்ட கால நண்பர், கிட்டத்தட்ட 10-15 ஆண்டுகளாக திரைப்பட பாடலாசிரியர் இருக்காரு. ஒரு 50 பாடல்கள் திரைப்படத்தில் எழுதியிருக்காரு. ஏனோ சூழல் வெற்றி கிடைக்கல. செம்பியன் மாதேவி மிகப்பெரிய வெற்றி அவருக்கு தருண் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு ரெஜினா அவர்கள் செகண்ட் ஹீரோயினா பண்ணி கொடுத்தாங்க. Thank you madam, உங்களோட பிஸி ஷெடியூலில் வந்து பண்ணி கொடுத்ததுக்கு நன்றி. திரு குமரேசன் அவர்களும் நன்றி, நல்லா பண்ணி கொடுத்தாங்க, அவர்களுக்கும் நன்றி. நடன இயக்குனர் திரு சக்தி அவர்களும் சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க, அவருக்கும் நன்றி. என்னுடைய அண்ணா ஒரு 2 நிமிடம் நான் என்னுடைய உதவி இயக்குநர்களுக்கு மட்டும் ஒரு மரியாதை செய்யணும்னு நினைக்கிறேன். ஒரு 2 நிமிடம். திரு அபி பால்ராஜ், அபி பால்ராஜ் வாங்க சார். சாப்பிட போடுங்க. இணை இயக்குனர் திரு அபி பால்ராஜ் 2 நிமிஷம். திரு தளபதி கார்த்திக் இணை இயக்குனர். திரு மணவை செந்தில் இணை இயக்குனர். ஆகாஷ், ஆகாஷ், திரு ஆகாஷ் உதவி இயக்குனர். திரு தீபன் சரவணன் உதவி இயக்குனர். தீபன் சரவணன். திரு அருண் உதவி இயக்குனர். போடுங்க போடுங்க. அருண் கமன் கமன் கமன். வேற இருக்கிற மாட்டேன், எல்லாம் வந்துட்டாங்க. இந்த திரைப்படம் சிறப்பாக வந்த தயாரிப்பு மேற்பார்வை பார்த்த நண்பர் சுரேஷ் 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 கவிஞர் மன்னிச்சிங்க, அண்ணனுக்கு கொஞ்சம் அடுத்த பணி இருக்கிறதுனால. இந்த திரைப்படத்திற்கு அற்புதமான பின்னணி இசை அமைத்து கொடுத்த என்னுடைய வழிகாட்டி, என்னுடைய குரு திரு AT Ram sir அவர்களுக்கு ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விரைவில் திரைப்படம் வெளிவர இருக்கிறது. இதேபோல் ஊடகத்துறை நண்பர்கள் சிறிய படங்களுக்கு நிச்சயமாக இது ஆணவ கொலை சம்பந்தப்பட்டது இல்லை, புதுசாக ஒரு விஷயத்தை பேசியிருக்கோம், பாருங்க. தப்பாக ட்ரெய்லரை பார்த்து எதுவும் நீங்கள் யூகிக்காதீங்க, படம் பாருங்க. இன்னும் சில மாதங்களில் வந்து படம் ரிலீஸ் ஆகுது, பேச்சுவார்த்தை நடந்துருக்கோம். சின்ன படம்ன்றதுனால தேட்டர் கிடைக்கல, அந்த பிரச்சனையும் இந்த ஆடியோ லான்ச் எவ்வளோ சந்தோஷமாக நடக்குதோ அதே மாதிரி திரைப்பட வெளியீடுமே சந்தோஷமாக வெளியிடுவோம். இந்த நிகழ்ச்சி அற்புதமாக ஒருங்கிணைப்பு செய்து கொடுத்த PRO Karthi அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உறுதுணையாக இருந்த PRO Karthi அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பேர் ஏதாவது விட்டுருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க. Thank you.